இன்று எங்கள் தாயவள் கொடியேகி மூன்றாவது நாளை அண்மித்து கொண்டு இருக்கின்ற இந்த மகோற்சவ நன்னாளில் மாரி என்றால் மழை பொழியும், தேவி என்றால் தேன் சொரியும் என்று சொல்வார்கள். ஆப்பதும் அழிப்பதுமாக உருவான சக்தி அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டும் எங்கள் தாய் அன்னை பராசக்தி அகிலாண்ட ஈஸ்வரி இன்று அவள் தனது கொடியேகிய அந்த அலங்கார உற்சவத்தில் ஆனந்த ரூபிணியாக, காமாட்சியாக, விசாலாட்சியாக, ரோகிணியாக, ரூபிணியாக வலம் வரும் போது நாட்டில் உள்ள துன்பங்கள் அனைத்தும் தீரும் தீரும் தீர்ப்பேன் என்று சொல்லி வந்தது போல் அங்கு சிங்க வாகனத்தில் அந்த சிங்க வாகினியின் அழகை கண்ட கண்கள் ஆனந்த பரவசம் கொண்டு அவளுக்காக ஒரு பாடலை இங்கு பாவ விடுகின்றது. ஆம். ஆனந்த லக்ஷ்மி அபிராமி, ஆனந்த லக்ஷ்மி அபிராமி, ஆயிரம் கண்ணுடைய மகமாயி, ஆயிரம் கண்ணுடைய மகமாயி, ஆனந்த லக்ஷ்மி மகமாயி. தேவி பராசக்தி திவ்ய தர்சனம். தேவி பராசக்தி திவ்ய தரிசனோ தந்து நின்றிடு தெருவிதி நீ வந்தாய், தந்து நின்றிடு தெருவிதி நீ வந்தாய், காண கண்ணும் தாயே வேண்டுமடி அம்மா, காண கண்ணும் தாயே வேண்டுமடி அம்மா, ஆதி பரமேஸ்வரி அகிலாண்ட ரூபிணி, ஆதி பரமேஸ்வரி அகிலாண்ட ரூபிணி, ஆனந்த பரவசம் நானும் கொண்டேன், ஆனந்த பரவசம் நானும் கொண்டேன் எந்தன் அன்னையவள் முகம் பார்த்து நின்றே அம்மா. ஆனந்த பரவசம் நானும் கொண்டேன் எந்தன் அன்னையவள் முகம் பார்த்து நின்றே. ஓடோடி தான் வந்தாள் ஓங்காரநாயகி, ஓடோடி தான் வந்தாள் ஓங்கார நாயகி, உள்ளத்தில் என்றும் அவள் கருணையில் ஈஸ்வரி, உள்ளத்தில் என்றும் அவள் கருணையில் ஈஸ்வரி. வருவாய் அம்மா, வருவாய் அம்மா, அம்மா வருவாய், இங்கு வருவாய், தாயே வருவாய், நீ இங்கே வந்துடுவாய். ஆம். மூன்றாம் நாள் திருவிழாவில் முக்கண்ணன் மனைவியான ஈஸ்வரி முழுமதியாக அங்கு முழுவினையும் அகற்றுவேன் என்று மாதம் மும்மாறி பொழியும் அந்த அன்னை அருளோடும் அருளோடு நின்ற பொலிவோடும் பொலிவோடு எங்கள் அகத்திலுமே வீற்றிருக்கும் அன்னை பராசக்தி அவளின் அருள் கடாட்சம் பெற்று இந்த அகிலமெல்லாம் அவளையே போற்றி துதிக்க, அவளின் பொற்பாதம் தான்விட ஏற்றி நிற்க, அவள் எங்கும் என்றும் எமக்கு இன்னல்கள் களைந்து ஈடில்லா நற்கருணையை தருவாள் என்று வேண்டிக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.